ariyalur இல் தைப்பூசத்தை முன்னிட்டு பால்குடம் எடுத்து பக்தர்கள் சிறப்பு வழிபாடு. ariyalur மாவட்டம் செந்துறை அருகே உள்ள பொன்பரப்பி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவிலின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு தைப்பூசத்தை முன்னிட்டு பால்குடம் நன்னீராட்டு விழா மற்றும் அம்மன் வீதியுலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் விரதம் இருந்து பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் பால்குடம், அக்னி சட்டி, காவடி எடுத்து பம்பை உடுக்கை அடித்து அம்மன் மற்றும் காளி வேஷமிட்டு பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சமயபுரம் சென்று அம்பாளை வழிபட்டு வருவதாக தெரிவித்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், காவடி, தீச்சட்டி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக கோவிலுக்கு வந்தனர். பின்னர் அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆடி வாரா. ஏ கரக வருது கரக வருது அங்காளி தாயே, மஞ்ச காப்பு கட்டி கரக வருது அங்காளி தாயே,
கரக வருது கரக வருது
அங்காளி தாயே, மஞ்ச காப்பு கட்டி கரக வருது அங்காளி தாயே.